சிலுவை வழிபாடு. இயேசுவின் சிலுவை பாடுகளை தத்ரூபமாக சித்தரிக்கும் வகையில் கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி கிறிஸ்தவ ஆலயத்தில் திருசிலுவை வழிபாடு நடைபெற்றது. குமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழியில் அமைந்துள்ள புனித தேவசகாயம் திருத்தலம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த தேவாலயத்திற்கு குமரி மாவட்டம் மட்டுமின்றி அண்டை மாநிலமாக கேரளாவிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்து செல்வது வழக்கம். இந்த ஆலயத்தில் கிறிஸ்தவர்களின் தவக்காலங்களில் உயிர்த்த இயேசுவின் சிலுவை பாடுகளை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் சிலுவைப்பாடு நிகழ்வு நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் புனித தேவசகாயம் திருத்தலத்தில் சிலுவைப்பாடு நிகழ்வு நடைபெற்றது. ஆலய வளாகத்திலிருந்து தொடங்கி சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் ஊரை சுற்றி சிலுவைப்பாடு நடைபெற்றது. இதில் தங்களது வேண்டுதல்கள் நிறைவேற ஊர் மக்கள் ஒவ்வொருவராக சிலுவையினை சுமந்து சென்றனர். இதனைத் தொடர்ந்து இசையோடு இறைமக்கள் பக்தியோடு பாடல்கள் பாடி தியானித்து சென்றனர். பங்கு தந்தையர்கள், பங்கு மக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இறைமக்கள் கலந்து கொண்டனர்.
கிறிஸ்தவ மக்கள் நாற்பது நாட்களாக இறைமகன் இயேசுனுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பு இவற்றை ஆழமாக தியானிக்கும் விதமாக தவக்காலம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தவக்காலத்தில் நோன்பு, தவம், ஜெபம் என பல சிறப்பு நிலைகளை மக்கள் வாழ்வாக்குகிறார்கள். சமூக மாற்றத்திற்காக, உலகில் நடக்கின்ற பல்வேறு அநீதிகள் ஒழிவதற்காக, அவல நிலைகள் அழிந்து போவதற்காக இந்த நாட்களில் சிறப்பாக ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இறைமகன் இயேசு அன்று யூத சமூகத்தில் இருந்த இழிநிலைகளை மாற்றுவதற்காகத்தான் பாடுகளை ஏற்றார், சிலுவைகளை சுமந்தார், அதன் வழியாக மாபெரும் மாற்றத்தை உருவாக்கினார். இன்று கன்னியாகுமரி மாவட்டம் மறைசாட்சி புனித தேவசகாயம் மரித்த தேவசகாயம் மவுண்டில் சிலுவை பாதை ஊரை சுற்றி சிறப்பாக நடைபெறுகிறது. மக்கள் ஏராளம் பேர் இந்த சிலுவை பாதையில் பங்கேற்று தங்களுடைய மாற்றத்திற்காகவும் சமூகத்தின் மாற்றத்திற்காகவும் பல்சமய இணக்கத்திற்காகவும் மனிதநேய உணர்வுகளில் வாழ்வதற்காகவும் இந்த சிறப்பு நிலை சிலுவை பாதை நிகழ்த்தப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.